அண்மைச் செய்தி. அதிமுகவின் முக்கிய முடிவுகள் மற்றும் நிலைப்பாடு பற்றி கட்சி நிர்வாகிகள் பேட்டியளிக்க வேண்டாம் என அதிமுக பொதுச் செயலாளர் Edapadi Palanisamy தெரிவித்திருக்கிறார். அதிமுக நிலைப்பாடு பற்றி பேட்டி அளிக்காதீர்கள் என கட்சி நிர்வாகிகளுக்கு கட்சியின் பொதுச் செயலாளர் Edapadi Palanisamy கேட்டுக்கொண்டுள்ளார். இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதிமுகவின் முக்கிய முடிவுகள் மற்றும் நிலைப்பாடு பற்றி கட்சி நிர்வாகிகள் பேட்டியளிக்க வேண்டாம் என Edapadi Palanisamy கூறியிருக்கிறார். அதிமுகவின் முக்கிய முடிவுகள் மற்றும் நிலைப்பாடு பற்றி கட்சி நிர்வாகிகள் பேட்டியளிக்க வேண்டாம் என அதிமுக பொதுச் செயலாளர் Edapadi Palanisamy அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இதுகுறித்து தலைமை செய்தியாளர் விக்னேஷ் வழங்கும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். விக்னேஷ், விரிவான தகவல்கள்.
வணக்கம். அண்மையில் மத்திய அமைச்சர் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமியோடு சந்திப்பு நடத்தி அதிமுக பாஜக இணைந்து தேசிய ஜனநாயக கூட்டணி மூலமாக அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கு முடிவு செய்து அது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில் கடந்த சில தினங்களாகவே அதிமுக பாஜக கூட்டணி இடையே விரிசல் ஏற்பட்டிருப்பதை போல ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கக்கூடிய வகையில் சமூக வலைதளங்களில் பல்வேறு செய்திகள் எழுப்பப்பட்டு வருகின்றன. குறிப்பாக அதிமுக பாஜக நிர்வாகிகளிடையே பல்வேறு முரண்பட்ட கருத்துக்கள் இருப்பது போன்ற தோற்றத்தையும் பல்வேறு ஊடகங்களும் செய்தி நிறுவனங்களும் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் அதிமுக தலைமை அலுவலகத்திலிருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. அந்த அறிவிப்பு என்னவென பார்க்கும்போது கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும் கட்சி மீது பற்று கொண்டிருக்கக்கூடிய தொண்டர்களுக்கும் ஒரு அன்பு வேண்டுகோளாக அதிமுக தலைமை இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோருடைய காலம் தொட்டும் நம்முடைய அந்த இரு பெரு தலைவர்களுடைய நல்லாசியோடு தொடர்ந்து இயங்கக்கூடிய அதிமுக ஒரு கட்டுக்கோப்பான இயக்கமாக செயல்பட்டு வருவதை அனைவரும் நன்கு அறிவார்கள் என்ற ஒரு தகவலை அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். கட்சியினுடைய முக்கிய முடிவுகள் மற்றும் நிலைப்பாடுகள் குறித்தான தகவல்களை கட்சியினுடைய தலைமை உரிய நேரத்தில் உரிய முறையில் அவ்வப்போது தெரிவிக்கும் எனவும், அதிமுக கட்சியினுடைய நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு நிலைகளில் பணியாற்றி வரக்கூடிய கட்சியினுடைய நிர்வாகிகள், கட்சியினுடைய மீது பற்று கொண்டிருக்கக்கூடிய தொண்டர்களும் கட்சியினுடைய நிலைப்பாடுகள் மற்றும் செயல்பாடுகள் குறித்த எந்த விதமான கருத்துக்களையும் கட்சியினுடைய தலைமையினுடைய அனுமதியை பெறாமல் தொலைக்காட்சிகள், சமூக ஊடகங்கள், பத்திரிகைகள் மற்றும் இன்ன பிற தகவல் தொடர்பு ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்க வேண்டாம் என அந்த அதிமுக தலைமை அலுவலகத்திலிருந்து இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அண்மை காலமாக நடைபெற்று வரக்கூடிய இந்த முரண்பட்ட கருத்துக்களுக்கு முடிவு கட்டக்கூடிய வகையில், முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில் அதிமுக தலைமை இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.